கடகராசியில் இருக்கிறவர்களுக்கு நீட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, ரெண்டு மார்க்லலாம் சில விஷயங்கள்லாம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தயவு செய்து நான் இப்பவும் சொல்கிறேன், கடன் வாங்குறதுல கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. இல்லைன்னா தேவையில்லாமல் வங்கி மூலமாகவோ யார் மூலமாகவோ வந்து சத்தம் போடுறது பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரும். ஃபினான்ஷியலாக ரொம்ப கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நமக்கு எல்லாமே சரியாக இருக்கும்னு, ஆனால் சில பிரச்சனைகள் இருக்குது. பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. பாலா திரிபுர சுந்தரி குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறீங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று கடைசியாக நான் சொல்லக்கூடியது, உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். விதவை பெண்ணால் பிரச்சனை வரும். சரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது, இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுல இருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும்.